வணக்கம் உறவுகளே, இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான காணொளி ஒன்று தான். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா தமிழர் பாரம்பரியத்தில் ஒரு முக்கியமான நாள் இன்றைக்கு. இன்றைக்கு தைப்பூச நாள். இந்த தமிழர்கள் பெரும்பாலும் அந்த நெல் விதைக்கிறது, அந்த நெல்லை வயலில் இருந்து எடுத்துக்கொண்டு வந்து வீட்டில் கட்டி அந்த புதுசாக எடுத்த நெல்லை வச்சு பொங்கல் செய்யணும். நாங்கள் இன்றைக்கு அதை தான் செய்ய போகிறோம். எங்களோட வயலில் போய் நெல்லை எடுத்து கொண்டு வந்து அந்த நெல்லை வச்சு எங்களோட வீட்டை அருமையான அவிசு தான் நாங்கள் இன்றைக்கு காய்ச்ச போகிறோம். இது ஒரு அருமையான காணொலியாக இருக்கும். வாங்க அப்படியே காணொலிக்குள்ளே போகலாம். நாங்கள் புதிரெடுக்க வந்து நாங்கள் நல்ல மழை, அப்போ நனைஞ்சு போனோம். இங்கே தேங்கெல்லாம் எங்களோட காணி இருக்குது. அப்போ அங்கே தான் வந்து கொண்டு வந்தாங்க. அப்போ இந்த தாமரை இலையில தான் பார்த்தீங்கன்னா இந்த புதிரை எடுத்து வைக்கணுமென்றது. நாங்கள் இதில் இந்த தாமரை இலை இருந்து அதை பிடுங்கி கொண்டு போய் புதிரை வெட்டி எடுப்போம். இதில் வந்துருக்கிறோம். இதில் அந்த தாமரையில் பிடுங்கி எடுக்க போகிறோம். இப்படி தாமரை குளம் வழி இறங்க சரியான கவனமாக இறங்கணும், சுனை இருக்கும். பூவும் பிடுங்கி எடுத்துருக்கிறோம் இந்த தாமரை குளத்துக்கு இருந்து. இதை நாங்கள் இனி எங்களோட வயலுக்கு கொண்டு அங்கே வச்சு புதிர் வெட்டி எடுக்க போகிறோம். தாமரை பூக்கள் எல்லாம் கிடக்குது. பார்த்தீங்கன்னா நாங்கள் எங்களோட வயலுக்கு வந்துட்டோம். சரியான மழையாக கிடக்கு, நனைஞ்சு தான் நாங்கள் இங்கே வந்த நாங்கள். இப்போ ஒரு கொஞ்ச நேரம் தான் மழை விட்டுருக்கு. அதுக்குள்ளே நாங்கள் புதிரை வெட்டி எடுத்துக்கொண்டு வீட்டை தான் போக போகிறோம். இப்போ நாங்கள் இந்த இடத்துல புதிர் வெட்டி எடுக்க போகிறோம். எப்படி புதிர் வெட்டுறோம்ன்றதை பாருங்க.
இது பார்த்தீங்கன்னா ஆகம முறைப்படி செந்தாமரை இலையில வச்சு தான் இந்த புதிரை நாங்கள் வீட்டுக்குள்ளே கொண்டு போகிறோம்.
இப்போ நாங்கள் வீட்டில் இருந்த பழைய நெல்லை கொண்டு வந்து தான் புதிய நெல்லை வரவேற்று உள்ளுக்கு நாங்கள் கொண்டு போக போகிறோம். இவருக்கு ஒரு ஆலாத்தி ஒன்று செய்து தான் நாங்கள் கொண்டு போக போகிறோம்.
நாங்கள் வெட்டின புதிரை வீட்டுக்குள்ளே கொண்டு வந்துட்டோம்.
நாங்கள் இன்றைக்கு குலசாதம் தான் செய்ய போகிறோம். குலசாதம் அல்லது கறி அமுதம்னு இதை சொல்கிறது. இன்றைக்கு எங்களுக்கு வெளியால் சரியான மழையாக இருக்குது. அதோடு எங்களுக்கு புதிர் தானே, அது வீட்டுக்குள்ளே செய்கிறது நல்லா மழையும் இந்த புதிர் தானே நாங்கள் வீட்டுக்கு வைக்கணும் வீட்டுக்குள்ளேயே நாங்கள் செய்வோம் என்று விழிக்கிறோம். சரியான மழை வெளியால் போகலாம். நாங்கள் இன்றைக்கு குலசாதம் செய்கிறதுக்கு 2.5 சுண்டு அரிசி தான் எடுத்திருக்கிறோம். இதுக்குள்ளே நாங்கள் புது நெல் கொஞ்சம் உடைச்செடுத்து போட போகிறோம். புது அரிசியும் சேர்க்க போகிறோம். ஆனால் பழைய அரிசியில் தான் செய்கிறோம். கொஞ்சம் தான் புது அரிசி சேர்க்கிறோம். அதோடு இதுக்குள்ளே நாங்கள் சேர்க்கிறதுக்காக மரவள்ளி கிழங்கு, உருளைக்கிழங்கு, பூசணிக்காய் மூன்றும் கழுவி எடுத்திருக்கிறோம். அதுக்குள்ளே பச்சை மிளகாய், வெங்காயம் கொஞ்சம் அவிய விடைக்கே போட போகிறேன். தக்காளி பழம் அவிஞ்சு வரைக்கும் சேர்க்கணும். கீரை, அதோட கேரட் எடுத்திருக்கிறேன், பருப்பு எடுத்திருக்கு, அதோட பைத்தங்காய் முறிச்சு எடுத்திருக்கிறேன், கத்திரிக்காய் எல்லாம் வெட்டி எடுத்திருக்கு. இந்தளவு மரக்கறியும் சேர்த்து தான் நான் இந்த குலசாதம் செய்ய போகிறேன். இப்போ அரிசியை கழுவி எடுத்துட்டேன். எனக்கு தண்ணியும் கொதிச்சுட்டு இதுக்குள்ளே சேர்க்க போகிறேன்.
இதோட நான் வெட்டி வச்சிருக்கிற மரக்கறிகளையும் சேர்த்துக்கொள்கிறேன். பூசணிக்காயும் மரவள்ளி கிழங்கும் உருளைக்கிழங்கும் சேர்க்கிறேன். அப்புறம் பைத்தங்காய் சேர்க்கிறேன். பருப்பு சேர்க்கிறேன். பருப்பெல்லாம் இப்போ அரிசியோட சேர்த்தா தான் அவிக்கும். பருப்பும் இந்த அவிகிறது தானே. சில மரக்கறி கொஞ்சம் அவிஞ்ச அப்புறம் போடணும். கீரை அதுகளெல்லாம் இப்போ போட தேவையில்லை. கத்தரிக்காயை இப்போ சேர்க்க வேணும் நாங்கள். தக்காளி பழமும் இப்போ போடுறதில்லை, கொஞ்சம் அவிஞ்ச அப்புறம் தான் சேர்க்கிறது. இதெல்லாம் எங்களுக்கு அரிசியோடய அவிய. நான் கரட்டையும் சேர்க்கிறேன். அதோட கொஞ்சமாக பச்சை மிளகாயும் வெங்காயமும் சேர்க்கிறேன். பிறகு தாளிக்கும் சேர்க்க வேணும். நான் இதோட கொஞ்சமாக சேர்த்து விடுறேன். தைப்பூச நாள் தானே மண்பானையில் குலசாதம் வைப்போம். அதுவும் எங்களுக்கு மரக்கறி எல்லாம் போட்டு அவிக்க கூட வந்துட்டு அவிக்கலாம் போயிட்டு மேலே மேலே வர தொடங்கிட்டு அதெல்லாம் நாங்கள் பானை மாற்றிட்டோம். இதுக்குள்ள இப்போ நான் கீரையை சேர்த்து கொள்வேன். கொஞ்சம் மரக்கறியும் இருந்தது, அப்போ அதால் பானை கொஞ்சம் மட்டு மட்டாக வந்துட்டு எனக்கு. தக்காளி பழத்தையும் சேர்ப்பேன். நான் இப்போ தேவையான அளவு உப்பு சேர்க்கிறேன். நான் சேர்க்கிறேன். இப்போவே சேர்த்தா தான் எங்களுக்கு அந்த தூள் வெக்க இல்லாமல் இருக்கும். தூளையும் சேர்த்துக்கொள்வோம். எல்லாத்தையும் சேர்த்து கிண்டி விடுவோம். இன்னும் கொஞ்சம் அவிஞ்சிருக்கு, அவிக்க. எங்களுக்கு இதுதான் நல்ல வடிவாக கிண்டி சமைக்க கொஞ்சம் இலகுவான பானையாக இருக்குது. பானை பெருசு தான், ஆனால் கிண்டி கொள்ளலாம். எல்லாம் அவிஞ்சிட்டு நான் தேங்காய் பால் சேர்க்க போகிறேன். தேங்காய் பாலையும் சேர்த்து நல்ல வடிவாக எல்லாத்தையும் கிண்டி விடுவோம். எல்லாம் அவிஞ்சிட்டுது. நாங்கள் கரைச்சி வச்சிருக்கிற புளியையும் சேர்க்க போகிறோம். இந்த குலசாதத்துக்கு உப்பும் புளியும் தான் நல்ல கணக்காக இருக்கணும். கொஞ்சம் கூடவே இருக்கணும், அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா புளி விடணும். பழப்புளி தான் சேர்க்கிறேன் நான். குலசாதம் ரெடி ஆகிட்டுது. கொஞ்சம் தண்ணி பருவம் மாதிரி இருக்குது. இறக்கி வைக்க நாங்கள் இறங்கிடும். இதை இறக்கி வச்சுட்டு நான் தாளிக்கிறதுக்கு ரெடி பண்ண போகிறோம். தாளித்து போடுவோம்.
நான் தாளிக்கிறதுக்கு கொஞ்சமாக எண்ணெய் சேர்க்கிறேன். வெங்காயம் கொஞ்சம் கூட உள்ளபடியாக கொஞ்சம் கூட எண்ணெய் சேர்க்கிறேன். நான் தாளிக்கிறதுக்காக வெங்காயம் எடுத்து வச்சிருக்கிறேன். வெங்காயத்தோட கொஞ்சம் செத்தலும் வெட்டி வச்சிருக்கிறேன். செத்தல் தாளித்தால் சுவையாக இருக்கும். அதோட கருவேப்பிலையும் பெருஞ்சீரகம் எடுத்திருக்கிறேன், கடுகும் எடுத்திருக்கிறேன். அதோட கொஞ்சம் கருவாப்பட்டை சேர்க்க போகிறேன். கொஞ்சமாக கடுகு சேர்க்கிறேன். அதோட பெருஞ்சீரகமும் சேர்க்க போகிறேன்.
ம் ம்.
இதோட நான் வெட்டி வச்சிருக்கிற வெங்காயம், செத்தல், கருவேப்பிலை எல்லாமே சேர்க்கிறேன்.
ம்.
வெங்காயம் கொஞ்சம் பொரிஞ்சு வரணும். பொரிஞ்சு வந்தால் தான் எங்களுக்கு நல்ல வாசமாயும் சுவையாயும் இருக்கும். கொஞ்சம் கருவாப்பட்டையை கசக்கிட்டு போடுறோம். கொஞ்சமாக தான் கருவா சேர்க்கிறேன். எங்களுக்கு எல்லாம் வதங்கிட்டது. இதை நான் குலசாதத்தில் சேர்க்க போகிறேன். நாங்கள் படைக்கிறதுக்கு தாமரை இலையில தான் படைக்க போகிறோம். இன்றைக்கு தாமரை இலையில தான் நான் பூசத்துக்கு படைக்க வேணும். அப்போ தட்டில் தாமரை இலை வச்சு அதில் எடுக்கிறோம் நாங்கள்.
திருச்சிற்றம்பலம். பகிர்வினையும் மாதமதியமும் வீசுதென்றலும் வீங்குலவேனினும் மூசுவண்டரை பொய்கையும் நின்றதே வீசனெந்தை நேடினானே. ஆளுக்கு சக்கரம் என்றருள் செய்பவன் மன்னி அகிலனுள் ஆளுக்கு மந்தனர் வாழ்கின்ற தில்லை சிற்றம்பலமேடமாக பாலித்து நட்டம் பயிலவல்லானுக்கே பல்லாண்டு கூறுமே. உலகெலாம் உணர்ந்து ஓதுதற்கரியவன் நிலவுலாவியன் நீர்மலியணியன் அழகு சோதியன் அம்பலத்தாடுவான் மலசிலம்படி காட்டி வணங்குவான். கோன்முறை அரசு செய்க குறைவிலாதுயிர்கள் வாழ்க. நான் மறை அறங்கள் ஓங்க நற்றவம் வேள்வி மல்க.
மேன்மைகொள்.
இப்போ எங்களோட குலசாதம் சாப்பிட்டு பார்க்க போய் நம்ம இப்படி இருக்குண்டு. குலசாதம் சூட்டோட சாப்பிட்டா தான் டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் கொஞ்சம் தான் வைக்கிறேன்.
ஆ சரி. கண்.
உங்களுக்கும் வைக்கிறேன், நீங்கள் இருங்க.
தனியாக அரிசியை போட்டு சோத்தை காய்ச்சி நிறைய கறிகளை வச்சு சாப்பிட்டு கொண்டு இருக்குவாங்க. அது ஒரு தனி டேஸ்ட். இது அதை விட ஒரு டேஸ்ட் என்னென்னா, நிறைய மரக்கறிகளையும் போட்டு அரிசியோடு சேர்த்து சமைச்சு சாப்பிடக்குள்ள வந்து அது ஒரு தனி டேஸ்ட்டாக இருக்கும். அப்படித்தான் இந்த குலசாதம் இருக்கும். இதை எல்லாரும் மிஸ் பண்ணாமல் சாப்பிடுங்க. இது நல்ல ஒரு சாப்பாடுன்னு தான் சொல்லுவோம். இது நாங்கள் தைப்பூசத்தில் நாங்கள் இதை பெருசாக செய்து சாப்பிடணுன்ற ஒரு இதில் செய்திருக்கிறோம். நீங்களும் எல்லாரும் அதே மாதிரி சாப்பிடணும்னு கேட்டுக்கொள்கிறோம்.
இப்போ எல்லாம் எப்படி இருக்குன்னு அப்பாவே சொல்லிட்டா. டேஸ்ட் எல்லாம் நல்ல டேஸ்ட்டாக தான் இருக்குது. அந்த எல்லா மரக்கறிகளும் சேர்ந்து அவிஞ்சு வருமல்லோ, இப்போ நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. இப்போ இதை மாதிரி நீங்களும் இப்படி அந்த விசேஷ நாள்களில் செஞ்சு சாப்பிடாம நீங்கள் சும்மா இருக்கிற நேரத்திலேயே இதை செஞ்சு சாப்பிடலாம். நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் எல்லா மரக்கறியும் சேர்ந்து அவிஞ்சு வர. அப்போ நாங்கள் இதோட இந்த காணொலியை முடிச்சு கொள்வோம். பாய்.